ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலையில் என்ன பிரேக்ஃபாஸ்ட்டு செய்கிறதுன்ட்டு ஒரே குழப்பமாக இருந்துச்சு. வீட்டில் சத்து மாவு இருந்துச்சு. இது பால்வாடியில் வாங்கின சத்து மாவு தான், சூப்பராக இருக்கும். அதை ஒரு டம்ளர் தண்ணியில் தேவையான அளவுக்கு நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி வச்சுக்கிட்டேன். தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுட்டு கரைச்சி வச்ச சத்து மாவை எடுத்து நல்லா கரைச்சிக்கிட்டேன். அது நல்லா கட்டியாக வரவும் தேவையான அளவுக்கு சீனி, ஏலக்காய் பொடி, கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டேன். கடைசியாக இறக்கும்போது தேங்காய் அரை மூடி துருவி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டேன். இது சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருந்துச்சு. சொல்லப்போனால் பால் கொழுக்கட்டை பாயாசம் ரேஞ்சுக்கு இருந்துச்சு. இதுதான் காலையில் ஆளுக்கு ரெண்டு டம்ளர் குடித்து முடிச்சிட்டோம். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு செய்யறதுக்கு எதுவுமே இட்லி மாவு எதுவுமே இல்லைன்னா நம்ம கடையிலையும் சரி பால்வாடியிலையும் சரி சத்து மாவு இருக்கும். கடையில் சத்து மாவு கம்மி ரேட்டுக்கு தான் விற்கிது. அதை வாங்கி வச்சுருந்தோன்னா சட்டுன்னு இந்த மாதிரி சுடு தண்ணியை கொதிக்க வச்சு அதில் கலந்து நம்மளுக்கு தேவையான நட்ஸ் எல்லாம் சேர்த்து கலந்து குடித்தோன்னா சத்துக்கு சத்துமாச்சு, டேஸ்ட்டுக்கு டேஸ்ட்டுமாச்சு. குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி இந்த மாதிரி சத்தாக சுவையாக செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்களுக்கு தெம்பாகவும் இருக்கும். இந்த சத்து மாவில் பாயசம் மட்டும் இல்லாமல் கொழுக்கட்டை, புட்டு, அடை, இனிப்பு அடை, கார அடை எல்லாமே செய்யலாம். சூப்பராக இருக்கும். அந்த இனிப்பு சத்து மாவில் வெங்காயம், கேரட்டு, பச்சை மிளகாய், இஞ்சி, புதினா, மல்லி இதெல்லாம் நறுக்கி போட்டு தோசை சுடும்போது சூப்பராகவே இருக்கும். மதியம் லஞ்சுக்காக ரசம் வச்சுட்டு சாதம் வடிச்சிட்டேன். அதுக்கு தொட்டுக்கிறதுக்காக என்ன செய்கிறதுன்னு பார்த்தா முட்டை தான் இருந்துச்சு. எண்ணெயில் தேவையான வெங்காயத்தை பொடிசாக நறுக்கி வச்சுட்டேன். அதில் கொஞ்சமாக கேரட்டும் சேர்த்துக்கிட்டேன். இது கூடவே முட்டையை உடச்சி ஊற்றி பொடி மாசாக செஞ்சுக்கிட்டேன். நம்ம வீட்டில் காய்கறியை எவ்வளோ தான் டேஸ்டியாக செஞ்சாலும் சில பசங்களுக்கு பிடிக்காது. இந்த மாதிரி முட்டையில் கேரட்டை துருவி அப்படியே வெங்காயத்து கூட வதக்கிட்டு அதில் முட்டையை பொரித்து கொடுத்தீங்கன்னா சூப்பராக இருக்கும், சத்தும் கிடைக்கும். நான் மசாலா வாசனைக்காக கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். நம்ம வீட்டில் கரம் மசாலாவும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் இருந்தால் போதும். எல்லா வகை ஒரு உணவுக்கும் சேர்த்து செய்யும்போது மணமாக இருக்கும். எங்கள் வீட்டில் ஒரு குட்டி பூனை இருக்குது. அது ரெண்டு குட்டியில் ஒரு குட்டி நம்ம, அதாவது பெரிய பூனை எப்படி எந்த பொசிஷனில் உட்காந்தாலும் அதே பொசிஷனில் இந்த குட்டி பூனையும் உட்கார ஆரம்பிச்சிக்கும். முட்டை பொடி மசாலா ரெடி பண்ணிவிட்டு நான் தங்கச்சி வீட்டுக்காக வந்தேன். அங்கே போய் பார்த்தா நிறையா வானரங்கள். அவரில் ஒருத்தவர் ஜன்னல் பக்கமாக நின்னார். குட்டி இதுதான், ஜன்னல் அதுக்கு வாட்டமாக தான் இருந்துச்சு. ஆனால் பூரலை. நாங்கள் அதுக்கடையில் பார்த்துட்டு என்ன வேணும் என்ன வேணும்னு கேட்டதுக்கு அவர் தாவி குதித்து ஏதோ கேட்குறாங்கன்னு பயந்துட்டார் போல இருக்கு, ஓடிட்டார் மாடிப்படி பக்கம்.
என்னால் அடிக்கடி வீடியோவே போட முடியல, ஏன்னா வேலை பளு ஜாஸ்தியாகிடுச்சி. முன்னாடி வீடியோலாம் சொன்ன மாதிரி தான் நான் இப்போவும் சொல்கிறேன். நான் முதல் நாளே இந்த மாதிரி ரெசிபி நம்ம அப்லோட் பண்ணோன்ட்டு நான் நினச்சிக்கிட்டு இருப்பேன். ஆனால் மறுநாள் விடிஞ்சதும் ஏதாச்சும் ஒரு வேலை வந்து அந்த வீடியோவை கொலாப் பண்ணுற மாதிரி ஏதாச்சும் ஒரு விசேஷம் நடக்கும். அதனாலேயே நம்மளால் வீடியோ போட முடியல. நம்ம சேனலில் நிறைய ரெசிபிஸ் வீடியோ இருக்குது. சைவம் அசைவம்ன்ட்டு நிறையா இருக்குது. அதை பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி ஸ்வீட் ரெசிப்பியும் இருக்குது, டிப்ஸ் ரெசிப்பியும் இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். Thank you, bye.